ஆடுதுறை ராஜ் விஷுவல் ஆர்ட்ஸ் வழங்கும் கல்லணை கட்டிய கரிகால் சோழன். கரிகால் சோழன் சிறுவயதிலேயே மன்னனாக்கப்படுகிறான். அவன் தனியனாக நகர்வலம் வந்து கொண்டிருக்கும் பொழுது எதிரி மன்னர்கள், வேளியர் மன்னர்கள் அவனை வலைவீசி பிடித்து சிறைப்படுத்துகிறார்கள்.
<laughs> நீ தனியாக நகர்வலம் வருவாய் என்று தெரிந்துதான் உம்மை வலை விரித்து பிடித்தோம். சிங்கம் இப்பொழுது எங்கள் சிறைக்குள். வளவா, நீ ஆயுள் முழுக்க இந்த சிறைச்சாலையிலேயே கழிக்க வேண்டியதுதான்.
வளவா, நீ இருக்கும் இந்த இடத்தை உனது நாட்டு வீரர்கள் கண்டுபிடிக்கவே முடியாது.
கோழைகளே, உங்கள் எண்ணம் பலிக்கப் போவது இல்லை. எமது வீரர்கள் இந்த இடத்தை கண்டுபிடித்து என்னை மீட்டுச் செல்வார்கள்.
ஓ, அப்படியும் ஒரு எண்ணம் இருக்கிறதா? அதுவரை நீ உயிரோடு இருந்தால் தானே. அன்ன ஆகாரமின்றி இந்த சிறைச்சாலையிலே செத்து மடிய போகிறாய்.
வேளிர் தலைவர்களே, நீங்கள் காண்பது பகல் கனவு. உங்கள் எண்ணம் பலிக்காது. நல்லவர்களை ஆண்டவன் கைவிட மாட்டான். அதே போல் தீய குணம் கொண்ட உங்களை விடமாட்டான். பகல் வெல்லும் காக்கையை கூகை இகல் வெல்லும். அதை மறந்து விடாதீர்கள்.
காக்கை கூகை என்ன உளறுகிறாய்?
உளரவில்லை, உண்மையை தான் கூறுகிறேன். பகலில் வெற்றி பெறும் காக்கையை ஆந்தை இரவில் வெல்லும் என்ற உண்மையை கூறுகிறேன்.
வளவா, ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாது வளவா.
இவனை இப்படியே விட்டு வைத்தால் ஏதாவது பேசிக்கொண்டு நம்மை குழப்பத்தில் ஆழ்த்துவான். தீப்பந்தத்தையும் எரிபொருளையும் எடுத்து வாருங்கள்.
அவ்வாறு செய்கிறேன்.
வளவா, உன் ஆட்டம் முடிய போகிறது. உன் ஆணவம் அடங்க போகிறது. நாங்கள் மூட்டும் தீயில் நீ மூச்சு திணறி வெந்து சாகப் போகிறாய்.
சோழ நாட்டு மன்னன் இந்த தீயில் வெந்து சாம்பலாக போகிறான்.
தீ பற்றி கொண்டு எரிகிறது. வாருங்கள், இங்கிருந்து ஓடிவிடுவோம்.
வாருங்கள், வாருங்கள்.
என் கால்கள் கருகினால் என்ன? நான் தான் உயிருடன் தப்பி வந்துவிட்டேனே, அதை குறித்து மகிழ்ச்சி கொள்ளுங்கள்.
உன் கால்கள் இரண்டும் கருகியதால் இன்று முதல் உன்னை கரிகாலன் என்று அழைக்க வேண்டும்.
கரிகாலன், கரிகாலன், கரிகாலன்.
மாமா, இந்த பெயர் கூட எனக்கு பொருத்தமாகத்தான் இருக்கிறது. இனி முதல் நீங்கள் என்னை கரிகாலன் என்றே அழையுங்கள். நம் நாட்டு மக்களும் அவ்வாறே அழைக்கட்டும்.
மாமன்னர் கரிகாலன், மாமன்னர் கரிகால் சோழன்.
மாமா, நான் வேண்டுமென்றேதான் போதிய பாதுகாப்பு இல்லாமல் நகர்வலம் சென்றேன். ஆனால் ஒரு நாட்டின் மன்னனுக்கு நிலை என்றால் நம் நாட்டின் மக்களின் பாதுகாப்பிற்கு என்ன உத்தரவாதம்?
அந்த வேளிர் குல தலைவர்கள் இருக்கும் வரை நம் நாட்டின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது.
வேளிர் குல தலைவர்கள் மாமா, விடக்கூடாது அவர்களை. நாம் இனியும் பொறுத்திருந்தால் அவர்களின் தொல்லை எல்லை மீறித்தான் சென்று கொண்டிருக்கும். படைகளை உடனடியே செலுத்துவோம். அந்த வேளிர் குல தலைவர்கள் 11 பேரையும் வேரோடு சாய்ப்போம். மாமா, படை தளபதிகளை அழையுங்கள். நமது படைகள் புறப்படட்டும். அந்த வேளிர் குல தலைவர்களை களத்தில் சந்திப்போம்.
வாகை போர் வெற்றிக்கு பிறகு கரிகால் சோழன் நாட்டை விரிவுபடுத்தும் முயற்சியில் ஈடுபட்டான். காலச்சக்கரம் வேகமாக சுழன்றது. கரிகால் சோழன் மணப்பருவம் எய்தினார். நாங்கூர் மங்கை ராணியை மணம் முடித்தார். அவர்கள் இல்லறம் சிறப்பாக நடைபெற்று அவர்களுக்கு 3 ஆண் குழந்தைகளும் ஒரு பெண் குழந்தையும் பிறந்தன. அவர்கள் வெற்றி வீரர்களாக திகழ்ந்தார்கள். ஒரே மகள் ஆதிமந்தி என பெயரிட்டு வளர்த்து வந்தார்கள். அனைவரும் மணப்பருவம் எய்தினார்கள்.
மாமன்னர் கரிகால் சோழன்
வாழ்க வாழ்க!
வாகை போர் வெற்றி வீரர் கரிகால் சோழன்
வாழ்க வாழ்க!
உங்கள் அனைவரின் வாழ்த்தொலி எனது உள்ளத்தை உற்சாகப்படுத்துகிறது. மிக்க மகிழ்ச்சி. மாமா, நம் மக்கள் அனைவரும் நலமுடன் இருக்கிறார்களா?
அரசே, தங்கள் நல்லாட்சியில் மக்கள் அனைவரும் நலமுடன் உள்ளார்கள்.
விவசாயம் எப்படி இருக்கிறது?
காவிரித்தாய் நீர்வரத்தால் நம் வயல்கள் அனைத்தும் செழித்து அறுவடைக்கு தயார் நிலையில் உள்ளது அரசே.
நல்லது. ராணி, ஒரு நாடு வளமுடன் வாழ வேண்டும் என்றால் அங்கு விவசாயம் செழிக்க வேண்டும்.
அரசே,
அந்த வகையில் நாம் கொடுத்து வைத்தவர்கள். காவிரி நீர் நமக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம். காவிரி தாய்க்கு நாம் நன்றி கூறிக்கொண்டே இருக்க வேண்டும்.
அரசே, தாங்கள் கூறுவது முற்றிலும் சரி.
ராணி, இன்று என்ன நாள் என்று நினைவிருக்கிறதா?
ஏன் இல்லை, இன்று நம் மகள் ஆதிமந்தியின் 20வது பிறந்த நாள். காலம் எவ்வளவு வேகமாக செல்கிறது.
நம் அன்பு மகளின் பிறந்த நாள் மட்டுமல்ல, என் அன்னை மறைந்த நினைவு நாளும் கூட. ஆம், நான் பிறந்த அன்று என் தந்தையார் இறந்தார். என் மகள் பிறந்த அன்று என் தாயார் நம்மை விட்டு பிரிந்தார். தலை கீழாக தொங்கி என்னை நல்ல நேரத்தில் பெற்றெடுத்த என் தாய் 20 வருடங்களுக்கு முன்பு நம்மை விட்டு பிரிந்தார். அதை என்னால் மறக்க முடியவில்லை ராணி, மறக்க முடியவில்லை. இந்த நாள் என் நெஞ்சில் நீங்காத வடுவாக இருக்கிறது.
ஆம் அரசே, இந்த நாள் நம் எல்லோருக்கும் ஒரு வடுவுதான்.
அரசே, அவர்கள் என்றென்றைக்கும் தெய்வங்களாய் தங்களுக்கு துணை நிற்பார்கள். கவலை வேண்டாம் அரசே.
ஆம் ராணி, ஆம், உண்மைதான். அவர் என்றும் நம்முடன் தான் இருக்கிறார், நம்முடன் தான் இருக்கிறார்.
சிறைக்கு தீ வைத்து அவனை கொல்ல முயற்சித்திருக்கிறீர்கள். இப்போது என்னவாயிற்று? சாதாரண வல்லவனாக இருந்தவன் கரிகால் பெருவளத்தான் என்று பெயர் பெற்று சோழ நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறான்.
எல்லாம் எங்கள் விபரீத்தால் வந்த விளைவு. அந்த கரிகாலனை எப்படியும் வென்றேயாக வேண்டும்.
ஆம், எங்கள் படைகளை தந்து உதவுகிறோம். எப்படியாவது அவனிடம் போரிட்டு எங்கள் நாட்டை மீட்டுத் தாருங்கள்.
கரிகால் சோழனின் கொட்டத்தை அடக்க வேண்டும். தன்னிகரற்ற வீரன் என்று மமதை கொண்டிருக்கும் அவனுடைய எண்ணத்தை தகர்த்தெறிய வேண்டும். இப்படித்தான் தகுடூர் மன்னன் அதியமான் தன்னை பற்றிய இருமாப்பில் இருந்தான். பிறகு என்னவாயிற்று நன்கு நீங்கள் அறிவீர்கள். தகுடூர் போரில் நான் அவனை வெற்றி கொண்டதும் அவனுடைய இருமாப்பு, ஆணவம், கொட்டம் அனைத்தும் அடங்கிவிட்டது. அதே போல் கரிகால் சோழனின் கொட்டத்தை அடக்க வேண்டும். நாம் மூவர் படையும் ஒரே சேர தாக்கினால் சோழனால் தாக்கு பிடிக்காமல் தோற்றோடி போவான்.
உடனே புறப்படுவோம். வெற்றி நமதே,
வெற்றி நமதே, வெற்றி நமதே.
வெற்றி நமதே,
என்ன, சேரப்படைகளும் பாண்டிய படைகளும் கோவில் வெண்ணியில் முகாமிட்டுள்ளார்களா? மாமா, நமது மண்ணில் கால் பதித்த அந்நிய படைகள் நமது நாட்டை விட்டு உயிருடன் திரும்பிச் செல்லக்கூடாது. புறப்படுங்கள். வெண்ணியில் நடைபெறும் போர் வெற்றி போராக அமையட்டும். நாம் பெறும் வெற்றி நாளைய வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டும். புறப்படுங்கள்.
அடே கரிகாலா, எல்லோரையும் வீழ்த்து விட்டோம் என்று இருமாப்பு கொள்ளாதே. இந்த இளஞ்சேரலாதன் இருக்கும் வரை உன் எண்ணம் ஈடேறாது.
நீ இருக்கும் வரைதானே உன்னையே இல்லாமல் ஆக்குகிறேன்.
ஆம், பார்க்கலாம்
துரோகிகளுக்கு துணையாக வந்த உன்னை அவர்கள் சென்ற கதிக்கே அனுப்புகிறேன். இதுவே இந்த உலகிற்கு ஒரு பாடமாக அமையட்டும். வா வா
பார்க்கலாம், நீயா நானா என்று பார்த்து விடுவோம்.
வா.
கரிகாலா, நான் உன்னிடம் தோற்றுவிட்டேன். இதை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிறேன்.
என்ன செய்வது? இது நீயாக தேடிக்கொண்ட வினைதானே. யாரங்கே? போர் நிறுத்தம் அறிவியுங்கள். சேரமன்னா, பாண்டியன் இறந்து விட்டான். தாங்கள் தங்கள் நாட்டிற்கு திரும்பிச் செல்லலாம்.
எப்படி மன்னா, நீ வீசிய வேல் என் மார்பை துளைத்து முதுகுபுறமாக வெளியேறிவிட்டது. மன்னா, வேல் வீச்சில் உன் திறமை கண்டு நான் உன்னை பாராட்டுகிறேன். ஆனால் நான் சேரநாடு செல்ல மாட்டேன்.
ஏ சேர நாடு செல்வதற்குள் இறந்து விடுவாய் என்று பயம் கொள்கிறாயா? நான் வேண்டுமானால் உனக்கு மருத்துவம் பார்க்க செய்யட்டுமா?
நான் அதற்காக பயப்படவில்லை. என் சேர நாட்டு மக்கள் என்னை பார்த்து இகழ்வார்கள் என்றுதான் அச்சம் கொள்கிறேன் மன்னா, அச்சம் கொள்கிறேன்.
ஏன் ஏன் அச்சம்? நான் உன் மார்பில் தானே வேலை பாய்ச்சினேன், முதுகில் குத்தவில்லையே. முதுகில் குத்த இந்த கரிகாலன் கோழை அல்ல.
சோழரே, நீர் என் முதுகில் குத்தவும் இல்லை. முதுகில் குத்துவாங்க புறமுதுகு காட்டி ஓடும் அளவிற்கு நான் கோழையும் இல்லை. ஆனால் நீ என் மார்பில் பாய்ந்த வேல் முதுகு புறமாக வெளியேறிவிட்டது.
ஆனால் அது என் தவறில்லையே சேரமன்னா.
ஐயோ, அது உன் தவறு இல்லைதான். இந்த ஊர் அப்படியா பேசும்? என் சேர நாட்டு மக்கள் அப்படியா பேசுவார்கள்? என்னை பார்த்து இகழ்வார்கள், கேலி செய்வார்கள். மன்னா, இதை நான் எப்படி தாங்கிக் கொள்வேன்? எப்படி மன்னா தாங்கிக் கொள்வேன்?
அதற்காக
அதற்காக நான் இறுதி வரை இந்த கல்லாசனத்தில் அமர்ந்தபடி என் உயிரை மாய்த்துக் கொள்வது என்று தீர்மானித்து விட்டேன். ஆம், என் உயிரை மாய்த்துக் கொள்ள வேண்டும் என்று தீர்மானித்து விட்டேன்.
வேண்டாம், வேண்டாம் சேரமன்னா, வேண்டாம், வேண்டாம் சேரமன்னா. யாரெங்கே? மருத்துவரை அழையுங்கள். உடனடியாக இவருக்கு சிகிச்சைக்கு ஏற்பாடு செய்யுங்கள்.
மன்னா, வேண்டாம், வேண்டாம், இதுவே என் இறுதி முடிவு. என்னை இப்படியே விட்டுவிடும் மன்னா, இப்படியே விட்டுவிடும்.
இளஞ்சேரலாதா, இளஞ்சேரலாதா, உன் வீரம் கண்டு வியக்கிறேன் ஐயா, உன் வீரம் கண்டு வியக்கிறேன். உனக்கு தலை வணங்குகிறேன். ஏன் இந்த நாடே தலை வணங்குகிறது, நாடே தலை வணங்குகிறது. வீரர்களே, போர் முழக்கத்தை நிறுத்துங்கள். நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம். மாபெரும் வீரன் இளஞ்சேரலாதனை எதிர்த்து வெற்றி பெற்றிருக்கிறோம். ஆனால் இந்த வெற்றி எனக்கு மகிழ்ச்சியை தரவில்லை. எனவே வெற்றி முரசம் வேண்டாம், வெற்றி முழக்கம் வேண்டாம், வெற்றி களிப்பும் வேண்டாம். இளஞ்சேரலாதா, உன் வீரம் கண்டு வியக்கிறேன் ஐயா, உன் வீரம் கண்டு வியக்கிறேன். உன்னை தோற்கச் செய்த நான், உன்னை தோற்கடித்த நான், ஐயோ, உன்னை தோற்கடித்து விட்டேனே, உன்னை தோற்கடித்து விட்டேனே.
சேர மன்னர் இறந்து விட்டார் அரசே.
இளஞ்சேரலாதா, இளஞ்சேரலாதா, உத்தமனே, சத்தியனே, வாழ்க உமது வீரம், வாழ்க உமது புகழ். யாரங்கே நமது தேர்களில் சிறந்த தங்கத் தேரை கொண்டு வரச் செய்யுங்கள். அதில் சேர மன்னனின் உடலை ஏற்றி சேர நாடு அனுப்பி மரியாதை செய்வோம், மரியாதை செய்வோம். அவையோருக்கு வணக்கம். வெண்ணிப்போர் வெற்றியை நம் நாட்டு மக்களுக்கும் போரிட்ட வீரர்களுக்கும் சமர்ப்பிக்கிறேன். இது என் தனிப்பட்ட வெற்றி அல்ல, சோழ நாட்டு மக்களின் வெற்றி, படை தலைவர்களின் படை வீரர்களின் வெற்றி. ஆனால் சேர மன்னனின் செயல் என் உள்ளத்தை தொட்டுவிட்டது. ஆம், ஆம், அவன் செயல் என் உள்ளத்தை தொட்டுவிட்டது.
அரசே, உங்கள் இந்த உரை உங்கள் தன்னடக்கத்தையும் இரக்க உணர்வையும் அல்லவா காட்டுகிறது.
மாமா, இதுவரை நமக்கு தொல்லை கொடுத்து வந்த அண்டை நாட்டு எதிரிகளை எதிர்த்து போரிட்டுள்ளோம். மேலும் நமது நாட்டிற்கு எதிரிகளே இருக்கக்கூடாது. அப்போதுதான் நிலையான ஆட்சியை தர முடியும், மக்களுக்கு நன்மைகளை செய்ய முடியும். அதனால் நான் ஒரு முடிவெடுத்திருக்கிறேன்.
என்ன முடிவு மன்னா?
வடபுலம் வரை பயணம் மேற்கொள்ள இருக்கிறேன்.
வடபுலம் என்றால்
இமயம் வரை.
இமயமலை வரையா?
பயணத்தின் நடுவே எதிர்ப்படும் மன்னர்களிடம் நல்லுறவை பேணுவேன்.
நல்லுறவுக்கு அவர்கள் சம்மதிக்காவிட்டால்?
நல்லுறவிற்கு சம்மதிக்காவிட்டால் படையெடுத்து சென்று அவர்களை வெற்றி கொள்வேன். தளபதிகளே, புறப்பட தயாராகுங்கள். பெரும் படை வேண்டாம், சிறு படையே போதும். பெரும்பாலும் போருக்கு அவசியம் இருக்காதென்றே எண்ணுகிறேன்.
அரசே, இப்போதுதான் வெண்ணிப்போர் முடிவுற்றது. அதற்குள் இமய பயணம் அவசியம்தானா?
ராணி, ராணி, ஒரு நாட்டை ஆட்சி செய்யும் மன்னவன் ஓய்விற்கு ஆசைப்படக்கூடாது. ஓயாது உழைத்தலே சிறந்த மன்னனின் கடமை. தளபதிகளே, புறப்படுங்கள்.
கரிகால் சோழர்!
கரிகால் சோழன் இமயமலை வரை சென்று இமயமலையில் புலிக்கொடியை நாட்டினான். புலி சின்னத்தை பொறித்தான். வெற்றி வீரராக நாடு திரும்பினார்கள்.
என்ன இது? ஏன் இந்த பதட்டம்?
மன்னித்து விடுங்கள் அரசே, தங்களை அவசரமாக காண வேண்டும் என்றுதான் வந்தோம்.
கூறுங்கள், என்ன ஆயிற்று?
எங்களை மன்னித்து விடுங்கள் அரசே. முன்பு இல்லாதது போல் ஊரெங்கிலும் வெள்ளம் புகுந்து பெரியவர்கள், குழந்தைகள், கால்நடைகள் என அனைத்தையும் அழித்து விட்டது அரசே. எஞ்சியுள்ளது எங்களை போல் ஒரு சிலர் மட்டுமே அரசே.
தாங்கள் என்ன கூறுகிறீர்கள்? எனக்கு ஒன்றும் புரியவில்லையே.
ஆமரசே, காவிரியில் வெள்ளம் கரை புரண்டு ஓடி வந்துவிட்டது. அங்கே உள்ள வயல்களில் உள்ள பயிர்கள் அனைத்தும் நாசமாகிவிட்டன. அது மட்டுமல்ல, மக்களின் உயிர்களும் நாசமாகிக் கொண்டிருக்கிறது. எங்களை காப்பாற்றுங்கள் அரசே, எங்களை காப்பாற்றுங்கள்.
என்ன மாமா இது? என்ன இது? காவிரியின் இரு கரைகளை உயர்த்தியும் இது எப்படி நடந்தது?
அரசே, எங்கு பார்த்தாலும் பிணங்கள், மக்களின் ஓலம். ஐயோ, பெரும் அழிவு அரசே, பெரும் அழிவு. ஐயோ ஐயோ, என் 5 வயது பிள்ளை என் கண் முன்னே வெள்ளத்தில் அடித்து செல்லும் போது தாயே காப்பாற்றுங்கள், தாயே காப்பாற்றுங்கள் என்று கதறிய குரல் என் காதில் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது அரசே. என்னால் என் குழந்தையை காப்பாற்ற முடியவில்லை அரசே, காப்பாற்ற முடியவில்லை.
என்ன இது? என்ன இது? புறப்படுங்கள்.
பாருங்கள் அரசே, நம் தேசம் அழிந்து கொண்டிருப்பதை பாருங்கள் அரசே.
அரசே, வெள்ளம் உயிர்களை கொன்று கொண்டிருக்கிறது அரசே. ஏதாவது ஒரு வழி செய்யுங்கள் அரசே.
உங்களை நம்பிக்கொண்டிருக்கும் மக்களை காப்பாற்றுங்கள் அரசே, காப்பாற்றுங்கள். ஏதாவது செய்யுங்கள் அரசே.
அரசே, எவ்வளவு நேரம்தான் இப்படி நின்று கொண்டிருப்பீர்கள்? சற்று அமருங்கள்.
ஆம் அரசே, சற்று ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள்.
என்ன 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 கூறினீர்கள்? ஓய்வா? ஓய்வா? என் மக்கள் அழிந்து கொண்டிருக்கும் போது எனக்கு ஓய்வா? எப்படி ராணி, எப்படி மாமா நான் ஓய்வெடுப்பேன்?
அரசே, நம் மகள் ஆதிமந்தி வெள்ளத்தால் அடித்துச் செல்லப்பட்டாளே, அப்பொழுது கூட தாங்கள் இவ்வளவு கலக்கமடையவில்லை. ஆனால் இப்பொழுது மட்டும் ஏன் இவ்வளவு கலக்கம் அரசே?
ஐயோ ராணி, ராணி, ஆதிமந்தியின் இழப்பு நமக்கு மட்டும்தான். ஆனால் இப்போது ஏற்பட்டிருப்பதோ இந்த நாட்டிற்கே இழப்பு ராணி. அதை என்னால் எப்படி தாங்கிக் கொள்ள முடியும்?
இப்படி
எப்படி தாங்கிக் கொள்ள முடியும்?
அரசே, இப்படி கவலைப்பட்டுக் கொண்டே இருந்தால் என்ன செய்வது அரசே?
ஏதாவது செய்யுங்கள் அரசே, ஏதாவது செய்து மக்களை காப்பாற்றுங்கள் அரசே.
காவிரியும் கொள்ளிடமும் கலக்கும் இடத்தில் ஒரு அணையை கட்ட வேண்டும். ஓடும் நீரில் எப்படி அணையை கட்டுவேன்? எப்படி அடித்தளம் அமைப்பேன்? அது புரியாமல் தானே தவிக்கிறேன், குழம்புகிறேன். நான் என் செய்வேன்? மாமா, ஐயா,
அரசே,
இங்கு பார்த்தீர்களா?
ஆம் அரசே,
இங்கு பார்த்தீர்களா?
கால்களை கடல் அலைகள் அரித்துக் கொண்டிருக்கின்றன.
ஆம்,
தங்கள் கால்கள் மணலில் புதைந்து கொண்டிருக்கிறது.
ஆம், பார்த்தீர்களா? அலைகள், அலைகள் என் கால்கள் மோத மோத என் பாதங்கள் மணலில் புதைகிறது. என் பாதங்கள் மணலில் புதைகிறது. இதுவே, இதுவே அணை கட்ட அடித்தளம். இதுவே அணை கட்ட அடித்தளம். இறைவா, இறைவா, என் மக்களை காப்பாற்றி விட்டாய் இறைவா, என் மக்களை காப்பாற்றி விட்டாய். உன் கருணையே கருணை இறைவா.
நல்ல வழி கிடைத்து விட்டது அரசே, ஆவண செய்யுங்கள்.
கட்டுகிறேன், கட்டுகிறேன், கட்டுகிறேன். அடித்தளம் அமைக்கிறேன். அதன் மீது அணையை கட்டுகிறேன். அந்த அணைக்கு கல்லணை என்று பெயர் வைக்கிறேன்.
அருமையான
கல்லணை என்று பெயர் வைக்கிறேன்.
அருமையான திட்டம் அரசே, அருமையான.
இது என் தமிழ் தாய் மேலாணை, தமிழ் தாய் மேலாணை.
வெற்றி அரசே, வெற்றி!
மகிழ்ச்சியாக உள்ளது அரசே.
அரசே, அடுத்து நாம் என்ன செய்வது?
முசிறி அருகே திருவெங்கி மலையுள்ளது. அங்கே கற்கள் வெட்டப்பட்டு அணை கட்டும் பகுதிக்கு கொண்டு வரப்பட வேண்டும்.
எப்படி அரசே?
இலங்கையிலிருந்து கொண்டு வரப்பட்ட கைதிகளை அழையுங்கள். நான் சொல்லும் அளவிற்கு பாறைகள் வெட்டப்பட வேண்டும். வெட்டப்பட்ட பாறைகளை யானையின் கால்களில் கட்டி கல்லணை கட்டும் பகுதிக்கு கொண்டு வரப்பட வேண்டும். கற்களை ஒன்றின் மீது ஒன்று அடுக்கும் போது கற்கள் மணலில் புதையும், அடித்தளம் அமையும், கல்லணை கட்டப்படும்.
வெற்றி அரசே, வெற்றி!
கல்லணையிலிருந்து நீர் வெளியேறுகிறது.
காவிரி நீர் பிரிந்து செல்ல பல கிளையாறுகளை வெட்டினான்.
அது சிறு கால்வாய்கள் மூலம் ஆறுகளையும் நீர் நிலைகளையும் அடைந்து விவசாயம் பெருகி செழிப்பாகிறது. சோழநாடே மகிழ்ச்சியில் திளைத்தது. காலச்சக்கரம் வேகமாக சுழன்றது. எந்த வெள்ளத்தை தடுக்க கரிகால் சோழன் கல்லணையை கட்டி அதன் வழியே குளங்களையும் நீர்நிலைகளையும் நிரப்பினானோ அந்த இடங்களை ஆக்கிரமித்து கட்டிடங்களும் வீடுகளும் கட்டப்பட்டதால் மீண்டும் வெள்ளத்தில் மூழ்கியது நமது நாடு. எனவே நீரை பாதுகாக்குங்கள், நீரை மதியுங்கள், நீர் மேலாண்மையை மதியுங்கள், நீருக்கு மதிப்பு அளியுங்கள், நீரை காப்பாற்றுங்கள். வாழ்க கரிகால் சோழன், வாழ்க கரிகால் சோழன். நன்றி.